Hello friends, welcome to Tasty Chef Mom. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஏழு வகையான சட்னி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் காரசாரமாக சூப்பராக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பொதுவாகவே நம்ம ஒரு அஞ்சாறு சட்னி வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப நம்ம அதையே செஞ்சு கொடுத்துட்டு இருப்போம். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் சூப்பராக செஞ்சு கொடுங்க. ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சட்னி போட்டிருக்கேன். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் சீக்கிரமாக பார்க்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய் சட்னி பார்த்துக்கலாம். மிளகாய் சட்னிக்கு நான் ஒரு பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு காஷ்மீரி மிளகாய். இது ஒரு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த ஊற வைக்கிறதுனால நல்லா அரைக்க முடியும். அதே சமயத்தில் கொஞ்சமாக காரமும் கம்மியாக இருக்கும். இதுக்கு அளவான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நைஸாக அரைக்க முடியும். சின்னதாக ஒரு துண்டு புளியும் நாலு பூண்டு கால் ஸ்பூன் கல்லுப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருக்கும். ரெண்டு மூணு சட்னி செய்கிறவங்களுக்கு இல்லை எக்ஸ்ட்ரா தேங்காய் சட்னி கூட இது செய்யும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை அதுக்குள்ளே போட்டு பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக அந்த சூட்லேயே பண்ணால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு புதினா சட்னி. இதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு பூண்டு, இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அடுத்தது சேர்த்திக்கலாம். ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். ஒரு துண்டு சின்னதாக புளி எடுத்துக்கலாம். கூடவே பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினாவை நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்திக்கிறேன். இது புதினா க்ளீன் பண்ணுற அளவுக்கு தான் நம்மளுக்கு டைமே ஒழிய மற்றபடி எல்லா சட்னியை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சட்னி. ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லா சட்னிக்குமே கல் உப்பு சேர்த்திக்கோங்க, ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்திருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் தயிர் விட்டு அரைக்கும் போது சட்னி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. நம்ம இதை கொஞ்சம் தாளித்து விட்டுக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளித்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஆந்திரா கார சட்னி. இதுவும் கொஞ்சம் காரமான சட்னி தான். இதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டு வறுத்து விட்டுக்கலாம். கூடவே மல்லி ஒரு ஸ்பூன், ஒரு ஆறு வ வரமிளகாய் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் கலந்து தான் போட்டிருக்கேன், காரம் கம்மியாக வேணுங்கிறதுக்காக. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினது கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக புளி ஊற வச்சது போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சிட்டு நம்ம கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து போட்டுக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வெங்காய சட்னி. இதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் உளுந்து வந்து வெள்ளை உளுந்து இருந்தாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு பூண்டு, தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்க வதங்கினது கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இது முன்னாடியே போட்டிங்கனாலும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிரும். இதுக்கு ஒரு மூணு வரமிளகாயும் சின்ன துண்டு புளியும் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு துண்டு தேங்காயை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டுக்கலாம்.
இது லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இதுக்கு நம்ம தாளிக்க வேண்டியதில்லை, எல்லாமே நம்ம வதக்கி போட்டதுனால இதை அப்படியே சாப்பிட்லாம். கார சட்னி இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு மூணு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியை நீளமாக நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக ஒரு துண்டு புளி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயத்தை வத வதக்கி முடிச்சதும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு தாளித்து போட்டுக்கலாம். அடுத்து வேர்க்கடலை சட்னி. இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம், ரெண்டு பூண்டு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு இது போட்டு நல்லா வதங்கி முடிஞ்சதும் நம்ம ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது லைட்டாக சூடானது நம்ம ஜா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன துண்டு புளி போட்டால் போதும், ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. சட்னிக்கு எப்போவுமே புளி போடும்போது ரொம்ப கம்மி பண்ணி போட்டுக்கணும். கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இதையும் ஆறுனது மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு சட்னி செய்யும்போது செய்யும்போது செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அடுத்து தேங்காய் சட்னி. இதுக்கு ஒரு அரை மூடி தேங்காயை கட் பண்ணி போட்டிருக்கேன். நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை. தேங்காய் சட்னி அரைக்கும்போது எப்பவுமே பொட்டுக்கடலை கம்மி பண்ணி போட்டுக்கணும். ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், ரெண்டுமே கலந்து போடும்போது நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டுட்டு கால் ஸ்பூன் உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க வேண்டியதில்லை. எப்பவுமே தேங்காய் நம்ம கட் பண்ணி போடும்போது நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் கிடைக்கும். துருவி போட்டோம்னா ஒரு மாதிரி வலுவலுப்பாக அதிகமாக அரைச்சிருவோம். கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு போட்டு தாளித்து விட்டுக்கலாம். Thank you.